அண்ணா திமுக தான்ங்கிறதுக்கு நான் எப்படி சொல்றேன்னா, அவங்க சொல்லும்போது அம்மா இருந்தாங்களே அவங்க கூட செய்யலையே அப்படிங்கிற வார்த்தை இருக்கும்.
ம்.
முக்கியம்.
தேர்
சொத்துரிமை அப்படிங்கிறதெல்லாம் ஒரு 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 அப்பாவுக்கு இருக்கிற சொத்தை பிரிச்சு கொடுக்கணுங்கிறது. அதே மாதிரி வந்து முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு நீங்க உள்ளாட்சி திட்டத்துல பங்கெடுக்கிற பெண்களுக்கு மட்டும்தான் அது முக்கியத்துவம் இருக்கும். மற்ற பெண்களுக்கு அப்படி ஒரு திட்டம் இருக்கிறதுன்னு தெரியாது. அதனால அவங்களுக்கு நேரடியான நன்மை அவங்களுக்கு கிடையாது. அதே மாதிரி அப்பாவோட சொத்து வந்து பொண்ணுக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு ரைட்ஸ், ஒரு உரிமை, ஒரு ஐடியாலஜி சார்ந்தது. ஆனா எல்லா அப்பாவும் சொத்துடைமை சார்ந்த அப்பாக்கள் கிடையாது. ஆனா இந்த திட்டம் அப்படி இல்லை. இந்த திட்டம் மாதம் மாதம் வந்து அப்பா கையில டெய்லி மாசம் வந்தாருன்னா வீட்டுக்கு வந்தாருன்னா அப்பா வீட்டுக்கு வந்துட்டு அம்மா இந்த ஒரு ஆயிரம் ரூபாய் வச்சுக்கமா.
வெறுங்கையா போக மாட்டார்.
இது அப்பா கூட எப்பயாவது ஒரு முறை தான் கொடுப்பாரு. எப்பயாவது ஒரு மாசம் மாசம் கொடுக்க மாட்டார், எப்பயாவது ஒரு முறை கொடுப்பாருன்னு வச்சுங்க. அப்படி இல்லாம இந்த திட்டம்னா மாசம் மாசம் தலைவர் வந்து ஒரு விட போய் தப்பா வச்சுக்கமா செலவுக்கு வச்சுக்கமான்னு பணம் கொடுக்குறாருல. இந்த திட்டம் ரொம்ப ஸ்பெஷல். மக்கள் நல கூட்டணியிலிருந்து அவங்க தோல்வி அடைந்து கூட்டணியா நின்று டெபாசிட் காலியாகி அவங்கள தான் ஒரு கூட்டணியில சேர்க்கிறாரு. ஏன் சேர்க்கிறாரு? ஒப்பீட்டளவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேமுதிமுக இந்த கூட்டணி இருக்கிற கட்சியை விட பலமான கட்சி. ஏன்னா இவங்களுக்கே தலைவர் அவங்க தான் இருந்தாங்க, அவர் தான் சீட்டு கொடுத்தாரு, அவர் இவர் சேர்க்கல.
ஆமாம். வணக்கம் மதிமாறன்.
வணக்கம்.
திமுக கூட்டணி இன்னும் பல கட்சிகள் வர இருக்கின்றன அப்படின்னு சொல்லி இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அறிவிச்சிருக்காரு. திமுக கூட்டணி கட்சியினுடைய இன்றைய நிலைமை எப்படி இருக்குது? அதனுடைய ஸ்திரத்தன்மை எப்படி இருக்குது?
திமுக முதல்ல திமுக எப்படி இருக்குன்னு நான் பயணம் பண்ண வரைக்கும் நான் திமுக ஏற்பாடு பண்ண நிகழ்ச்சிகளில் போனேன். அது இல்லாமல் திமுக அல்லாத முற்போக்காளர் பண்ண நிகழ்ச்சியில் கிராமங்களில் போய் பல இடங்களில் பேசியிருக்கிறேன். ஒப்பீட்டளவில் வந்து நம்ம வெளிப்படையாக திமுக, அண்ணா திமுக, பாஜக, காங்கிரஸ் எதுவும் இல்லாமல் மக்கள் மத்தியில் திமுக மற்ற கட்சிகளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு பலம் இந்த மூன்று ஆண்டுகளில் கூடுதலாக இருக்குது.
ம்.
அதற்கு முக்கிய காரணம் வந்து மூன்று ஆண்டுகளில் இருக்கிற தமிழ்நாடு தழுவிய திட்டங்கள் முக்கிய காரணமாக இருக்குது. அதில் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஆயிரம் ரூபாய் திட்டம், மகளிருக்கான திட்டங்கள் பிரதான பங்கு வகிக்குது. எல்லா ஊரில் நீங்கள் போனாலும் இது வந்து திமுக சார்ந்த பெண்கள் மட்டும் இல்லை, அண்ணா திமுகவில் இருக்கிற பெண்கள், அண்ணா திமுக குடும்பத்தை சேர்ந்த பெண்கள், காங்கிரஸ் குடும்பத்தை சேர்ந்த பெண்கள், அல்லது இன்னும் பல திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளோட பெண்கள்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக பெண்கள் மத்தியில் இந்த நலத்திட்டங்களுக்கும் முதல்வருக்கும் அந்த பெண்களுக்குமான ஒரு நல்ல ஒரு உறவு, ஒரு குடும்ப உறவு, அண்ணன் தம்பி உறவு, அப்பா அப்பா பையனுக்குள்ள உறவு மாதிரியான ஒரு பாண்டிங்கோடு இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து திமுகவின் மிக பிரம்மாண்டமான பலம். அப்ப திமுகவோட கூட்டணி பலமா எங்க இருக்கு அப்படின்னு நான் பார்த்தேன்னா திமுகவுக்கும் தமிழக முதலமைச்சருக்கும் தமிழ்நாட்டு பெண்களுக்குமான கூட்டணி வந்து பலமா இருக்குது. இது வந்து மகளிர், திமுக மகளிர் அணி நான் சொல்லலை. இது வரைக்கும் திமுகவுக்கு ஓட்டு போடாத பெண்கள் கூட திமுக தலைவர் மீது அவ்வளவு பிரியமா இருக்கிறாங்க. யாராவது இந்த திட்டம் குறித்து பொது வழியில பஸ் ஸ்டாண்ட்ல யாராவது கேள்வியா பேசுனாங்கன்னா அந்த பெண்கள் பதில் சொல்றாங்க.
அம்மான்னு அவங்க வந்து ஜெயலலிதா அவங்க அண்ணா திமுக தான்ங்கிறதுக்கு நான் எப்படி சொல்றேன்னா, அவங்க சொல்லும்போது அம்மா இருந்தாங்களே அவங்க கூட செய்யலையே அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம்.
ம் ஜெயலலிதான்னு சொல்றது
ஜெயலலிதான்னு சொல்லியிருந்தா கட்சிக்காரங்க நம்ம அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம்.
அல்லது பொதுமக்கள்
பொதுமா இல்லை, ஜெயலலிதான்னு சொல்லியிருந்தா அண்ணா திமுக காரங்க கிடையாது, அவங்க வந்து திமுகவா இருக்கலாம், ஜெயலலிதாவுக்கு எதிரான கண்ணோட்டங்களா இருக்கலாம்.
ம்
அம்மா கூட இருந்தாங்க அத்தனை வருஷம், அம்மா கூட செய்யாததை இவர் செய்யறாருல்ல, நீ தேவையில்லாம பேசுற அப்படின்னு பேசுற துணி வந்து வயதான பெண்கள் இருந்து இளம் வயது பெண்கள் வரைக்கும் அது வந்து செல்வாக்கு செலுத்துது அப்படிங்கிறதும், அந்த திட்டம் வெறுமனே ஒவ்வொரு மாதமும் கொடுக்குற திட்டம் அது மட்டும் இல்லாமல் கல்வி சார்ந்த திட்டங்கள்ல பெண்களுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு குடும்பத்துக்குள்ளார பெண்களா பிறந்துட்டாங்கன்னா அவங்க வயதான எண்பது வயது நூறு வயதான பெண்ல இருந்து சிறுமியா இருக்கிற பள்ளிக்கூடத்துக்கு போக ஆரம்பிக்கிற சிறுமி வரைக்கும் இந்த அரசோட திட்டங்கள் நீக்கமற நிறைந்திருக்கிறது. பாட்டி முதல் பேத்தி வரை இந்த தமிழக முதல்வர் திட்டத்தினால் பயன்படுறாங்கிறது வந்து ஒரு குடும்ப உறவா இருக்குதுங்கிறது வந்து ஒரு அசாத்தியமான ஒரு செல்வாக்கா இருக்குது. அதனால போன முறை வந்து சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு எந்த வெற்றி கிடைச்சதோ அதை விட கூடுதலான வெற்றி திமுகவுக்கு தனித்தே கிடைக்குங்கிறது என்னோட அபிப்பிராயம்.
இல்லை, ஒரு ஒரு விஷயங்கள் நம்ம ஒரு அரசு திட்டங்கள் செய்யும் பொழுது புதிதாக ஒரு திட்டங்களை அனுபவிக்கக்கூடிய அந்த நாட்கள் குறை புதுசாக வந்துட்டு இருக்கும்போது இருக்கும். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து பழகிடும் இல்லையா? இப்போ கலைஞர் கொண்டு வந்த எவ்வளவோ திட்டங்கள் இன்றைக்கு வந்து நடைமுறைக்கு வந்து பெண்களுக்கான சொத்துரிமையிலேருந்து பல்வேறு விஷயங்கள் இதாயிருச்சு. ஆனாலும் கூட அது வந்து அதை நினைத்து பார்ப்பார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும்.
அது சிறப்பான கேள்வி இது. அது வந்து ஐடியாலஜி சார்ந்தது. அது நீங்க கலைஞர் கொண்டு வந்த முப்பத்தி செவனோட இடஒதுக்கீடு, அதற்கு பிற்பாடு சொத்துரிமை அப்படிங்கிறதெல்லாம் ஒரு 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 அப்பாவுக்கு இருக்கிற சொத்தை பிரிச்சு கொடுக்கணுங்கிறது. அதே மாதிரி வந்து முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடுங்கிறது உள்ளாட்சி தேர்தலில் பங்கெடுக்கிறாங்கன்னா அதுல வர்றதுங்கிறது வந்து இது வந்து அரிதாக தான் இருக்கும். நீங்க இப்போ உள்ளாட்சி தேர்தலில் பங்கெடுக்கிற பெண்களுக்கு மட்டும்தான் அது முக்கியத்துவம் இருக்கும். மற்ற பெண்களுக்கு அப்படி ஒரு திட்டம் இருக்கிறதுன்னு தெரியாது. அதனால அவங்களுக்கு நேரடியான நன்மை அவங்களுக்கு கிடையாது. அதே மாதிரி அப்பாவோட சொத்து வந்து பொண்ணுக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு ரைட்ஸ், ஒரு உரிமை, ஒரு ஐடியாலஜி சார்ந்தது. ஆனா எல்லா அப்பாவும் சொத்துடைமை சார்ந்த அப்பாக்கள் கிடையாது. பெரும்பான்மையான பிற்படுத்தப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட சமூகத்தோட பெற்றோர்கள் சொத்தெல்லாம் என்ன இருக்கு சொத்து அவங்க வீட்டுல? ஒண்ணும் கிடையாது. ரெண்டு கோழி நாலு வாத்து இருக்கும், ஒன்றும் அது கூட பெரிய வீடெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால அவங்களுக்கு அது வந்து நேரடியான நன்மை அப்படிங்கிறது சொல்ல முடியாது. அது ஒரு விஷயம். ஆனா இந்த திட்டம் அப்படி இல்லை. இந்த திட்டம் மாதம் மாதம் வந்து அப்பா கையில டெய்லி மாசம் வந்தாருன்னா வீட்டுக்கு வந்தாருன்னா அப்பா வீட்டுக்கு வந்துட்டு அம்மா இந்த ஒரு ஆயிரம் ரூபாய் வச்சுக்கமா போக மாட்டேன் வந்துட்டு அம்மா இந்த ஒரு ஆயிரம் ரூபாய் கை வேணாப்பா அப்படின்னு சொன்னா, இல்லப்பா வச்சுக்கம்மா ஆயிரம் ரூபாய் கையில வச்சுக்கமா, ஏதோ ஒரு செலவு இருக்கும் வச்சுக்கமா கொடுத்துட்டு போவாங்க இல்லையா?
வெறுங்கையா போக மாட்டார்ல.
இது அப்பா கூட எப்பயாவது ஒரு முறை தான் கொடுப்பாரு. எப்பயாவது ஒரு மாசம் மாசம் கொடுக்க மாட்டார், எப்பயாவது ஒரு முறை கொடுப்பாருன்னு வச்சுங்க. அப்படி இல்லாம இந்த திட்டம் மாசம் மாசம் தலைவர் வந்து ஒரு விட போய் தப்பா வச்சுக்கமா செலவுக்கு வச்சுக்கமான்னு பணம் கொடுக்குறாருல. இந்த திட்டம் ரொம்ப ஸ்பெஷல். இது இது வந்து இந்த திட்டத்தில் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்ட மக்கள், ரொம்ப சாதாரண மக்கள் நன்மைப்படுறாங்க பாத்தீங்களா?
ம்
சொத்துரிமையில் அல்ல, சொத்து அப்பா சொத்துடைய உள்ள அப்பாவுக்கு பிறக்காத பெண்கள், கவுன்சிலர் எலெக்ஷன் உள்ளாட்சியில நிற்க முடியாத பெண்கள் தான் பெரும்பான்மை. அவங்க வந்து நேரடியாக அதில் நன்மை பெறுறாங்கிறது ரொம்ப முக்கியமானது. டு the point, நேரடியாக பெண்கள்கிட்ட போய் வீடு தேடி அது கொடுக்குது, அவங்க அக்கௌண்ட்ல கதவு தட்டி போடுது. மற்ற திட்டங்கள் அப்படி கிடையாது இல்லையா? அது போக வந்து ப பெண்களுக்கான பயணம், பஸ் பயணம்ங்கிறது டெய்லி வீட்டில இருந்து அவங்க வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க டெய்லி இப்போ பஸ்ஸில் ஏறி போனாங்கன்னா காசே இல்லாம அவங்க பயணிக்கிறாங்கிறது அவங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி ஒன்று. இன்னொன்று, கூட்டம் இருந்த பஸ்ஸில் டிக்கெட் எடுக்கிறது பெண்களுக்கு பெரிய தொல்லை ஒன்று.
ம்.
இப்போ டிக்கெட்டை வந்து பெண்கள் பார்த்தா கிழிச்சு கிழிச்சு கையில கொடுத்து போயிட்டே இருக்கிறார் டிக்கெட்டு.
ஆமாம்
எங்க போறீங்க என்னெல்லாம் கிடையாது, எங்க போய் இவங்க காசை கொடுத்து சில்லறையை வாங்கி திருப்பி போறதுங்கிறது ஒரு பெரிய ப்ராசஸ். ஏறி உட்காந்தாங்கன்னா அப்படியே ஜம்முன்னு ஆட்டோவில் உட்காந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டு வந்துடலாங்கிறது ஒன்று. அதில் அவங்களுக்கு பொருளாதார நன்மை கிடைக்குது, ஒரு மரியாதை கிடைக்குது. இது மாதிரி பல திட்டங்கள் அவங்களுக்கு வந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் நன்மை செய்யுதுங்கிறது. வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தால் கூடுதலாக அவங்களுக்கு இன்னும் வருமானம் சேமிப்பாகுது, அதுவும் அவங்களுக்கு நன்மையாக இருக்குது. காலை உணவு திட்டத்திலையும் அவங்க வந்து பெண்களாக பார்த்தீங்கன்னா காலை உணவு திட்டம் குழந்தைகளுக்கு கொடுத்தாலும் அது பெண்கள் சார்ந்த திட்டமாக இருக்குது. அதுவும் அதுலேயும் அவங்களுக்கு பயன் இருக்குது. குழந்தைங்களுக்கு சமைக்கிற நேரம் அவங்களுக்கு மிச்சமாகுது. சமைக்கிறதுக்கான செலவு பண்ற தொகை ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா நீங்க செலவு ஆயிரம் ரூபா விடவும் இந்த பஸ் பயணத்தை விடவும் இதுல தான் அவங்களுக்கு கூடுதல் லாபம். காலை ஓய்வு, அது போக ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாய்க்கு நீங்க காலை டிஃபன் செய்யணும், ரெண்டு குழந்தைங்களுக்கு செய்யணும்னா இட்லி சட்னி ஏதோ ஒன்று செய்யணும்னா அந்த ஐம்பது ரூபா ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா உங்களுக்கு சேவ் ஆகுது. அது நீங்க கணக்கு பண்ணி பாருங்க, இதை விட கூடுதல் வருது. அப்ப நேரடியாகவும் மறைமுகமாகவும் நிறைய நன்மைகள் பெண்களுக்கு நேரடியாக கிடைக்குது. இது போக பொது திட்டங்கள் இருக்குல்ல, பொது ஆண் பெண் இருப அந்த திட்டத்திலையும் பெண்களுக்கு நன்மை கிடைக்குது.
ஆமாம்.
பொதுவா போடுற ஸ்கீம், ஒரு ஊருக்கு போடுற போடுற ஸ்கீம் அது வந்து இல்ல பெண்கள் போடுற பிரத்யோக இது போக பொது திட்டங்கள் ஸ்கீம், ஒரு நான் ஒரு ஒரு பஸ் வர்ற ஒரு பொதுவான திட்டங்கள் போடுறது, ரேஷன் கடையில் பொருள் போடுறது, இந்த மாதிரியான பொது திட்டங்கள், அந்த திட்டத்திலையும் பெண்களுக்கு நன்மை கிடைக்குது.
தமிழ் புதல்வன், புதுமை பெண் திட்டம் மட்டும்தான். அதான் அது. ம்.
அப்போ தனிப்பட்ட முறையில நேரடி நன்மை அடைகிறாங்க. அதுல இருந்து அவங்க வெளியே வந்தாங்கன்னா பொது திட்டத்திலையும் நன்மை கிடைக்குது. ரேஷன்ல போனா அரிசி கிடைக்கிறது, பாமாயில் கிடைக்கிறது, அந்த பொருள் குடும்பத்துக்கு வந்து குறைவான விலையில தொடர்ந்து கிடைக்கிறது, தரமா கிடைக்கிறது. அப்படிங்கிறது வந்து எளிய பெண்கள் தான் மெஜாரிட்டியானவர்கள். அவங்க தான் வந்து குடும்பத்துல வந்து மையமான பிரச்சனைகளை பாக்குறவங்க. அதனால அவங்க வந்து ஆண்கள் டிஃபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய ஒரு சூழல் இல்லை. கணவர் வந்து சரியா வீட்டுக்கு காசு கொடுக்கறது இல்லை, அவர் வந்து குடிச்சிட்டு வராரு அப்படின்னாலும் கூட இந்த ஆயிரம் ரூபாங்கிறது அவசரமான மருத்துவ வசதிக்கு பயன்படுது. சில நேரங்கள்ல வந்து இவங்க ஆயிரம் ரூபா வந்து மாசம் மாசம் சீட்டு போட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா சீட்டு அவங்க எடுக்கிறாங்க, தள்ளி எடுக்கிறாங்க. அது குடும்பத்துல அவங்களுக்கு பெரிய மரியாதை கொடுக்குது. கணவரே வந்து அலட்சியமா பார்த்த கணவர் உனக்கு எதுக்குமா காசுலாம் ஒரு காலத்தில் பேசுவார். இப்போ அவருக்கு அவசர தேவைன்னு சொன்னா தலையை சொல்லி நிற்கிறார், ஏமா ஏதாவது தள்ளி எடுத்து அந்த சீட்டை எடுத்து கூடமா, நான் அடுத்த மாசம் உனக்கு கொடுத்துட்றேன்னு. ஒரு சமூக மரியாதை, பொருளாதார அந்தஸ்து பெண்களை கணவருக்குள்ள வீட்டில் இருக்கிற ஒரு பையன்கிட்ட அவங்க கணவர்கிட்ட ஒரு மரியாதை ஏற்படுத்தியிருக்குங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதனால இந்த கூட்டணி, நீ நான் வந்து சொல்ற திரும்பி திரும்ப சொல்றது என்னன்னா, இந்த கூட்டணி பலமா இருக்கிறது. திமுக தலைவர் தமிழக முதலமைச்சருக்கும் தமிழ்நாட்டு பெண்களுக்குமான கூட்டணி மிக மிக பலமா இருக்குது. அந்த கூட்டணி பலமா இருக்கிறதுனால திமுக கூட்டணியை விட்டு யாரும் வெளியே போக மாட்டாங்கிறது ஒண்ணு.
அது மட்டும் இல்லாம வெளியில இருக்கிற மற்ற கட்சிக்காரர்கள் திமுக கூட்டணிக்கு வருவதற்கு பிரியப்படுவாங்கிறது தான் அதோட யதார்த்தம். அதைத்தான் நீங்க காங்கிரஸ் தலைவர் பிரதிபலிச்சிருக்கிறதா எனக்கு தோணுது. அதுல இன்னொரு விஷயம், இப்ப கூட இவங்க கூட்டணில இருந்து இவங்க வந்து எடப்பாடி சொல்றாரு, அங்கிருந்து இவங்க வரப்போறாரு, அவங்க வரப்போறாருலாம் சொல்றாங்கல்ல, இவர் யாரையும் கூப்பிடல. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா இவர் தலைவராக இன்னைக்கு இல்ல, ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட் இருபத்தி எட்டுல தலைவராக வந்ததுல இருந்து அப்பவே யாரையும் கூப்பிடல. அன்னைக்கே அவர் இப்போ தேமுதிமுகவுக்கு உள்ள பாமகவுக்கு உள்ள பாஜகவோட கூட்டணி வச்சுக்க தயாரா இல்லை, பாஜக எதிர்ப்பணியை தான் உருவாக்குனார். நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம், அன்னைக்கு இவரோட கூட்டணியில் வந்து சேர்ந்த கட்சிகள் பலமான கட்சிகள் கிடையாது ஒப்பீட்டளவில். நீங்க ஒப்பீட்டளவில் மக்கள் நல கூட்டணியிலிருந்து அவங்க தோல்வி அடைந்து கூட்டணியா நின்று டெபாசிட் காலியாகி அவங்கள தான் ஒரு கூட்டணியில சேர்க்கிறாரு. ஏன் சேர்க்கிறாரு? ஒப்பீட்டளவில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேமுதிமுக இந்த கூட்டணி இருக்கிற கட்சியை விட பலமான கட்சி. ஏன்னா இவங்களுக்கே தலைவர் அவங்க தான் இருந்தாங்க, அவர் தான் சீட்டு கொடுத்தாரு, அவர் இவர் சேர்க்கல.
ஆமாம்,
அப்ப அந்த டீம்ல இருந்த இவங்களை சேர்க்கிறார், நாலு பேரை சேர்க்கிறாருன்னா தேமுதிமுக தேவையில்லை, அது ஒரு நல்ல சோர்ஸ் இல்லை, சம்
அடிப்படை சா கொள்கை சாரம் இல்லாத கட்சி.
சாரம் இல்லாதனால பாஜக எதிர்ப்புங்கிறது சேர்க்கிறார். அப்ப மக்கள் செல்வாக்கு மட்டும், வெற்றி மட்டும் மக்களுக்கு யாரும் செல்வாக்குன்னு முடிவு பண்ணியிருந்தாருன்னா அவர் தேமுதிமுகவையும் பாமகவையும் தான் சேர்த்திருக்கணும். ஒப்பீட்டளவில் செல்வாக்கு பெற்ற கட்சி. ஆனா செல்வாக்கு பெற்ற ரெண்டு கட்சியும் ஓரங்கட்டி விட்டுட்டு மக்கள் நல கூட்டணியில வந்து அவங்களுக்கு பின்னால் நின்ற கட்சியை கூப்பிட்டு சீட்டு கொடுத்தாருங்கிறதுல அது ஐடியாலஜி. அவர் துவக்கமே அப்படிதான் வைக்கிறாரு. அவர் நம்ம முதல் தேர்தலை எதிர்கொள்றோம், நம்ம ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமா, எப்படியாவது இருக்கிறவனை சேர்த்துக்கிட்டு எப்படியாவது ஜெயிச்சா போகணும் யோசிக்கவே இல்லை. அவரு ஜெயிதான் நான் ஜெயிப்பேன்.
இத்தனைக்கும் அது பெரிய ஆசிட் டெஸ்ட் அவருக்கு.
ஆமா ஆமா, அவர் வந்து முடிவு பண்ணிட்டாரு, நான் இதான் இந்த கூட்டணியை வச்சு நான் ஜெயிப்பேன், இவங்களுக்கு செல்வாக்கு இருக்கு செல்வாக்கு இல்லைன்னு சொல்லி சொன்னும் சொல்ல போனா அவங்க அந்த கூட்டணியில் இருந்த கட்சிகள் வந்து தேர்தல் அங்கீகாரம் வந்து முடியுது அவங்களுக்கு.
கலைஞர் இல்லாத சந்திக்கக்கூடிய முதல் தேர்தல்.
போன மக்கள் நல கூட்டணியில் நின்று அவங்க கட்சியெல்லாம் வந்து தேர்தல் அங்கீகாரமே ரத்தாகிற சூழல்ல தான் சேர்க்கிறாரு. உண்மையா அது இல்லை, உண்மைதானே அது?
ஆமாம்
நான் அவங்க சட்டசபை தேர்தலில் அவங்களுக்கு ஓட்டே கிடைக்கல, இனி ஜெயிச்சாதான் அவங்களுக்கு தேர்தல் அங்கீகாரமே கிடைக்க போகுதுங்கிற சூழல்ல தான் அந்த நான்கு கட்சி கூட சேர்க்கிறாரு. மற்ற ரெண்டு கட்சி பிரதானமான பெரு கட்சி, செல்வாக்கு பெற்ற தேர்தல் அங்கீகாரம் பெற்ற கட்சி அதை தவிர்த்துட்டு பண்ணார்ல, அதுதான் அவரோட முடிவு. அன்னைக்கே அவங்கள மட்டும் தான் சேர்த்தாரு. சேர்த்ததுக்கு பிற்பாடு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து மக்கள் நல கூட்டணி ஒன்று ஒரு சீட்டு கூட டெபாசிட் பெறாத மக்கள் நல கூட்டணி சேர்ந்தவங்களுக்கு வந்து நாடாளுமன்றத்தில் ரெண்டு ரெண்டு சீட்டு இப்ப வெற்றி பெற்று கொடுத்தாருங்க. ரெண்டு ரெண்டு சீட்டுங்கிறது ஒவ்வொரு கட்சிக்கும் பன்னெண்டு தொகுதி, சட்டமன்ற தொகுதி, பன்னெண்டு சட்டமன்ற தொகுதி அவங்களுக்கு வெற்றி பெற்று கொடுக்குறாரு ஒவ்வொரு கட்சிக்கும்.
ஆமாம்.
அதுதான் ஒரு மாஸ். அப்பவே அப்படி இருந்தாருன்னா இன்னைக்கு வந்து ஆட்சி, அதுக்கப்புறம் சட்டசபை தேர்தல், சட்டசபை தேர்தலில் அப்போ அது கொடுத்தாரு, அதே மாதிரி நிச்சயமாக தான் கொண்டு போனார். அப்போ ஒரு மாமா நம்ம ஆட்சிக்கு வரணும், இவ்வளவு நாள் நம்ம முதலமைச்சராக தானே இருந்தோம், இந்த வாய்ப்பை விட்டுறக்கூடாது, இன்னும் கொஞ்சம் கூட்டணியை பலப்படுத்தலாம்னு தோணவே இல்லை அவருக்கு.
இல்லை, ஆனால் வந்து இப்படி தான் அவர் வந்து அரவணைச்சிட்டு போறாரு, ஆனால் வந்து அதிகாரத்தில் பங்கு கொடுக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்லி சில பேர் அதில் வந்து பேசுறாங்க.
அது ஒரு தேர்தல் நேரத்தில் கூட்டணி கட்சிகள் வந்து முன்ன பின்ன பேசி தான் பார்ப்பாங்க.
ம்
ஆனா அவரு வந்து அவரோட ஸ்டைல் என்னவோ அந்த அவர் வந்து நீங்க நல்லா கவனிங்க, எவ்வளவுதான் எதிர்கட்சிகள் பேசினாலும் கூட்டணி கட்சியில இருக்கிறவங்க பேசினாலும் பதில் சொல்லக்கூடியது என்னவோ அந்த செய்திகளுக்கு மட்டும் தான் அவர் உரையாடுறாரு, அதுக்கு மட்டும் தான் பதில் சொல்றாரு. மற்றதை அவர் வந்து இக்னோர் பண்ணுவதன் மூலமாக, அமைதியாக இருப்பதன் மூலமாக அந்த செய்தி, அந்த கான்ட்ரவர்சி அதோட முடிவு கொண்டு வந்துடுறாரு.
அதோட அந்த பிரச்சனை நம்ம மத ம-, ம-, மதுவிலக்கு மாநாடுன்னு சொன்னா அதில் நாங்களும் பங்கெடுப்போம்னு அதோட சேர்ந்து அதை அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையை அவங்களும் பேசல. இன்னைக்கு மதுவிலக்கு குறித்த அந்த விவாதங்களும் வரல இல்ல.
ம்.
அவரோட அப்ரோச் வந்து ரொம்ப சிறப்பா இருக்குது. கூட்டணி கட்சியில இருக்கிறவங்க திமுக தலைமை குறித்து கடுமையா பேசுறதோ, அவங்க கட்சியில இருக்கிற பொதுச் செயலாளர் மற்றவங்கெல்லாம் கடுமையா பேசுனா கூட இவர் வந்து அந்த கூட்டணி இருக்கட்டும்னு விரும்புற மனோபாவத்துல தான் அந்த கான்ட்ரவர்சிக்குள்ள இவர் பதில் பாடுறது இல்ல. பதில் இவர் சொல்றது இல்லைங்கிற மட்டும் இல்ல, அந்த கட்சியில ஒரு துணை பொதுச் செயலாளரே பொறுப்புல இருக்கிறவங்களே மிக மோசமா கட்சி குறித்து பேசுறது, துணை முதல்வரை டார்கெட் பண்ணி பேசுனா கூட இந்த கட்சியில் இருக்கிற தலைவர் மட்டும் இல்ல, இந்த கட்சியில் இருக்கிற துணை பொதுச் செயலாளர்கள் கூட யாரும் மரியாதை குறைவா பேசுறது இல்ல, பதில் சொல்றது இல்லைங்கிறதுல அவர் இந்த டீமை கரெக்டா கொண்டு போக விரும்புறாரு. அப்ப இந்த கூட்டணியில இரு ஆமா இந்த கூட்டணியை அவங்க இருக்கணும்னு விரும்புறாரு.
நோக்கத்துல தெளிவா இருக்காரு. ஆனா ஒரு புதிய கட்சிகள் வரும் பொழுது
இல்ல இவங்க கூட்டணியில இருக்கிறதும் இல்லாம போறதும் இவங்க விருப்பம் தான், இவங்களோட விருப்பம் தான்.
ம்.
அதனால அந்த சாய்ஸ் அவர் இருக்கிறவங்கள இருங்கன்னு அவர் சொல்லல, அவர் வந்து நீங்க இருந்தாகணும்னு சொல்லல, அவர் வந்து இருந்தா நல்லதுன்னு விரும்புறாரு. அவங்க விரும்பி போ-, போறதா இருந்தா நீங்க போலாங்கிற மனநிலை தான் அவர் இருக்கிறாரு.
பொது நோக்கம் மட்டும்.
அதை பத்தி அவர் விருப்ப ஒன்றும் இல்லை, இருந்தா அவருக்கு மகிழ்ச்சி, இவங்கெல்லாம் இருந்து நம்ம இருந்தா நல்லா இருக்கும், பாஜக எதிர்ப்பு முகமா இருக்கிறோம்னு அவர் மகிழ்ச்சியா தான் இருக்கிறாரு. அவங்க வந்து ஒ-, ஒண்ணு ரெண்டு பேர் அதை பத்தி வெளியே போகணும் கான்ட்ரவர்சி பண்றாங்கன்னா அவர் போறேன்னு சொன்னார்னா ஒன்றும் சொல்ல மாட்டாரு. அதனால அவர் ஒன்றும் சொல்ல மாட்டாருங்கிறதுனால திருப்பி உள்ள வந்துருவாங்கிறதும் அவங்க உள்ளதான் இருப்பாங்கிறதும் இருக்குது. இதுல எடப்பாடி, நீங்க சொன்ன மாதிரி எடப்பாடி போன்றவர்கள் கூட்டணியில இருந்து ஒருத்தர் வராங்க, அவங்க வராங்கலாம் சொல்றாரு. அதை தான் நான் சொல்ல வந்தேன். ஒன்றும் இல்லை, இன்னைக்கு செல்வ பெருந்தகை சொன்னார்ல, அந்த ஸ்டேட்மெண்ட்டை திமுக தலைவர் சொல்லிட்டாருன்னு வச்சுங்க, தமிழ்நாட்டு கலரே மாறிடும். இன்னைக்கு செல்வ கூட்டணியில் இருக்க செல்வ பெருந்தகை இந்த கூட்டணிக்கு வருவாங்கன்னு அவர் சொல்றாரு புதுசா கூடன்னு. இந்த ஸ்டேட்மெண்ட்டை திமுக தலைவர் சொல்ல மாட்டாருங்க, சொன்னதே கிடையாது. அவர் மட்டும் சொன்னார்னா பாஜக உட்பட மொத்த பேர் இங்க வந்துருவாங்க. அதான் யதார்த்தம். அண்ணா திமுகவை தவிர மற்ற எல்லா கட்சியும் திமுகவோட கூட்டணி வைப்பதற்கு தயாரா இருக்கிறாங்க. அப்ப திமுக எதிர்ப்புங்கிறது என்னன்னா கூட்டணியில சேர்த்துக்கலங்கிறது அவங்க எதிர்ப்பு, பாஜக உட்பட. வேற ஒரு வேற ஒரு விளக்கண்ணியம் கிடையாது அவங்க கிட்ட.
அதான்.
அப்ப நீங்க வந்து பாமக ஆகட்டும், தேமுதிக ஆகட்டும், பாஜக ஆகட்டும், இன்னும் எந்த கட்சி ஆகட்டும், திமுக அவங்க நம்மளை கூட்டணியில சேர்த்துக்கல. போன சட்டசபை தேர்தல் கடைசி வரைக்கும் தொங்கினாங்க. தலைவர் வந்து விஜயகாந்த் கட்சிக்கு போயிட்டு காலையில போனாரு, சாயந்தரம் போய் மரியாதை செலுத்திட்டு வந்தார், எல்லாம் பண்ணார். வந்த கூட்டத்தை பார்த்தா தேமுதிமுக பயங்கரமான செல்வாக்கு, இவர் பண்றதே கூட்டணியில எப்படியாவது சேர்த்துக்கலாங்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்றாருலாம் பேசினாங்க. அவர் வந்து போனாரு, மலர் வளையம் வச்சாரு, எல்லாம் பண்ணாரு. தவிர கூட்டணியில அவங்க விரும்பி கூட ஒரு சீட்டு கூட வந்தாலும் வந்திருப்பாங்க, அவர் கொடுக்க தயாரா இல்லை. இந்த கூட்டணி சரியானது, நீ எவ்வளவு கூட்டம் கூட்டினாலும் அது எனக்கு ஒரு ஐடியாலஜியா கூட்டணி வைக்க முடியாதுன்னு இருந்தார் பாத்தீங்களா. அதனால அவர் ஒரு வார்த்தை சொன்னார்னா அவர் வாசல்ல அடுத்த கட்டம் அறிவாலயத்துல கியூ கட்டி நிற்பாங்கிறது வந்து தான் யதார்த்தம். ஏன்னா கள நிலவரம் அவங்களுக்கு தெரியுது.